மூன்று ஞானிகள் ஓரிடத்தில் ஒன்றாக அமர்ந்திருந்தார்கள். ஒரு ஞானி கண்மூடி அமர்ந்திருப்பார், பேச மாட்டார். இரண்டாவது ஞானி கண் திறந்து அமைதியாக அமர்ந்திருப்பார், ஏதாவது கேட்டால் பதில் சொல்வார். மூன்றாம் அவரோ சிரித்தபடி இருப்பார், மிக இயல்பாக இருப்பார். தாம் சொல்வதே சரி என்று எவரிடமும் வாதிட மாட்டார். ஆனால் முகத்தில் மாறாத சிரிப்பு. ஒரு நாள் அவர்களுக்கு முன்னால் ஒரு தேவதை தோன்றியது. அதன் கையில் அழகான கிண்ணம், கிண்ணம் நிறைய பழசாறு. முதல் ஞானி கண்மூடி அமர்ந்திருந்தார். தேவதை ஒருத்தி வந்திருக்கிறார் என்பதை தன் ஞானத்தால் அறிந்து கொண்டார். இரண்டாவது ஞானி தேவதையை பார்த்தார். அதன் கையில் இருந்த கிண்ணத்தையும் பார்த்தார். ஆனால் எதுவும் கேட்கவில்லை. சிரித்தபடியே அமர்ந்திருந்த மூன்றாவது ஞானியோ தேவதையை பார்த்து கேட்டார், தேவதையே, கையில் என்ன கிண்ணம், அதில் என்ன இருக்கிறது? தேவதை கூறியது, ஐயா ஞானிகளே, இந்த கிண்ணம் நிறைய வாழ்க்கை என்ற பழசாறு நிரம்ப இருக்கிறது, சுவைத்து பாருங்கள் என்றது. கண்மூடியே அமர்ந்திருந்த முதல் ஞானி, முதலில் இதை எடுத்துக்கொண்டு போய்விடு, இதன் வாடையே எனக்கு பிடிக்காது, வாழ்க்கை என்றாலே எத்தனை வேதனை, இந்த பழசாறு கொஞ்சம் அருந்தினாலும் போதும், மீண்டும் மீண்டும் நான் பிறந்து துன்பப்பட வேண்டும், போ போ போய்விடு என்றார். தேவதை சிரித்துக்கொண்டே இரண்டாவது ஞானியை பார்த்து, நீங்களாவது சுவைத்து பாருங்கள் என்றது. இரண்டாவது ஞானி, என்ன இது, அவர் நீ கொண்டு வந்த பழசாற்றை ஒரு துளி கூட சுவைத்து பார்க்காமல் இப்படி சொல்லிவிட்டாரே, நான் அவர் போல் இல்லை, சுவைத்து பார்த்துவிட்டு சொல்கிறேன் என்று தேவதை கொடுத்த பழசாற்றை ஒரு வாய் குடித்தார். மறுநொடி அப்படியே துப்பிவிட்டார். அப்பப்பப்பா, என்ன கசப்பு, என்ன கசப்பு, இதை எப்படி சுவைத்து குடிக்க சொல்கிறாய்? அவர் சொன்னது சரிதான் போல இருக்கிறது, வாழ்க்கை என்றாலே முடிவில் கசப்புதான் போலும் என்றார். இப்பொழுது தேவதை மூன்றாவது ஞானியை பார்த்தது. அவர் சிரித்தபடியே அமர்ந்திருந்தார். அவரிடம் கிண்ணத்தை நீட்டியது. ஞானி கிண்ணத்தை எடுத்தார். பழசாற்றை மடமடவென்று குடித்துவிட்டு கிண்ணத்தை வைத்தார். அப்புறம் பரவசமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமாக வாய்விட்டு சிரித்தார். மற்ற இரண்டு ஞானிகளுக்கும் வியப்பு. என்ன இது, எந்த கருத்தையும் சொல்லாமல் நீங்கள் சிரித்து கொண்டே இருக்கிறீர்களே என்றார்கள். அதற்கு மூன்றாவது ஞானி சொன்னார், கருத்து சொல்ல இதில் என்ன இருக்கிறது? வாழ்க்கை என்ற பழசாற்றை அப்படியே குடித்து விட வேண்டியதுதானே, அப்பொழுதுதான் அதன் முழு சுவையும் தெரியும். அந்த சுவையை நான் உங்களுக்கு எப்படி உணர்த்த முடியும்? உங்களில் ஒருவர் ஒரு துளி பழசாற்றை கூட சுவைக்கவில்லை, இன்னொருவரோ ஒரு வாய் குடித்துவிட்டு முழுசாரும் இப்படித்தான் இருக்கும் என்று முடிவு கட்டிவிட்டார். நான் முழுவதும் குடித்ததால் என்ன சுவை என்பது எனக்குத்தானே தெரியும், நான் தானே அதை உணர்ந்தவன். நீங்களும் அதை உணர வேண்டும் என்றால் பழசாற்றை முழுவதும் குடியுங்கள் என்றார். நம்மில் பல பேர் இந்த முதல் இரண்டு ஞானிகளைப் போலத்தான் வாழ்க்கையை பார்க்கிறோம். எதையும் நாம் முழுமையாக அனுபவித்து பார்ப்பதில்லை. வாழ்க்கையை முழுமையாக அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ்கிற பொழுதுதான் அதன் சுவையை நாம் அறிய முடியும். சொற்களால் விளக்க முடியாத அந்த அற்புதத்தை முழுமையாக வாழ்ந்தால்தான் உணர முடியும்.
இந்த உலகம் நல்லதா அல்லது கெட்டதா என்று கேட்டால் அது வாழ்பவரின் கையில் தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுக்கான உலகத்தை தாங்களே உருவாக்கி கொள்கிறார்கள். இதுதான் உண்மை. ஒவ்வொருவரும் அவரவருக்கான உலகத்தையும் வாழ்க்கையும் அவரவர்களாகவே உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.